இஸ்ரேலின் தெற்கு துறைமுக நகரான ஈலட் மீது டிசம்பர் ஆறாம் தேதி மீண்டும் ஏமனில் இருந்து குரூஸ் மிசைல்கள் வீசப்பட்டதால் பெரும் பீதி ஏற்பட்டுள்ளது. பாதுகாக்கப்பட்ட நகரத்திலேயே அபாய எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டதால் இஸ்ரேலியர்கள் கடும் அச்சமடைந்துள்ளனர். இஸ்ரேலின் டெல் அவிவ், அஸ்கெலான், பீர்சஃபா உள்ளிட்ட முக்கிய நகரங்களை நோக்கி நாள்தோறும் ஹமாஸ் ராக்கெட் வீச்சு தாக்குதலை நடத்தி வருகிறது. வடக்கு நகரங்களை நோக்கி ஹிஸ்புல்லா ராக்கெட் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் காசா மற்றும் லெபனான் எல்லையையொட்டி லட்சக்கணக்கானோர் பாதுகாப்பான பகுதிகளுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர். அப்படி வெளியேறியவர்கள் தஞ்சமான ஒரு நகரம்தான் ஈலட். இஸ்ரேலின் கடற்கரை சுற்றுலா நகரமான ஈலட் ஜோர்தான், சவுதி அரேபியா நாடுகளின் எல்லையில் அமைந்துள்ளது. இஸ்ரேலின் தெற்கு பகுதியில் உள்ளதால் ஹமாஸ் இங்கு பெரும்பாலும் ராக்கெட் வீசுவதில்லை. அதே நேரம் போர் தொடங்கியது முதலே இந்த நகரத்தை குறிவைத்து ஏமனில் இருந்து ஹவுதி படையினர் தங்களது நெடுந்தொலைவு குரூஸ் மிசைல்கள் மூலம் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். சுமார் இரண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருந்து ஒரு மணி நேரம் பயணித்து இந்த ராக்கெட்டுகள் ஈழத் நகரத்தை வந்தடைகின்றன. ஆனால் அதற்குள் செங்கடலில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள அமெரிக்காவின் போர்க்கப்பல் அல்லது இஸ்ரேலின் ஏரோ ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மூலம் இந்த குரூஸ் மிசைல்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டு வருகின்றன. இருப்பினும் இதனால் ஏற்படும் அபாய எச்சரிக்கை ஒலி இஸ்ரேலியர்களின் தூக்கத்தை கெடுத்து விடுகிறது. நாட்டின் பல இடங்களிலும் பாதுகாப்பு இல்லை என்பதால் இங்கு தஞ்சமடைந்து உள்ளோம். இங்கும் அபாய ஒலி ஏற்படுவது அச்சம் தருகிறது. இஸ்ரேலில் எங்கும் பாதுகாப்பு இல்லை என்ற நிலை உருவாகி வருவதாக அவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். டிசம்பர் ஆறாம் தேதி ஏமனில் இருந்து ஏவப்பட்ட குரூஸ் மிசைல்ஸ் ஒன்றை தங்களது ஏரோ ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மூலம் சுட்டு வீழ்த்தியதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. ஈழத் நகரம் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் நகரம் என்பதோடு முக்கிய துறைமுகமும் அங்கு உள்ளது. ஹவுதிகளின் தொடர் தாக்குதலால் துறைமுக சரக்கு போக்குவரத்தும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் குறித்து அறிவித்துள்ள ஹவுதிகள் ஈழத்தில் இஸ்ரேலின் இராணுவ நிலையை நோக்கி தாங்கள் குறிவைத்ததாக தெரிவித்துள்ளனர்.